ROE, ROE minus return on equity, negative நெகட்டிவாக இருக்கும் பங்குகளை வாங்குவது என்பது அதிக ரிஸ்க் உள்ள முடிவாகும். ஆனால் அது எல்லா நேரங்களிலும் மோசமான முதலீடு என்று சொல்ல முடியாது. ROE negative என்றால் என்ன? ஒரு நிறுவனத்தின் நிகர லாபம், நெட் இன்கம், நெகட்டிவ் ஆக இருந்தால், அதாவது அது நஷ்டத்தில் இயங்குகிறது, அதன் ROE negative ஆக இருக்கும். இது பொதுவாக அந்த நிறுவனம் பங்குதாரர்களின் முதலீட்டில் இருந்து லாபத்தை ஈட்டவில்லை என்பதை காட்டுகிறது. எப்போது கவனமாக இருக்க வேண்டும்? தொடர்ச்சியான நஷ்டங்கள். ஒரு நிறுவனம் நீண்ட காலத்திற்கு தொடர்ந்து நஷ்டத்தை, நெகட்டிவ் நெட் இன்கம், பதிவு செய்தால் அது நிதி நெருக்கடியில் இருப்பதை குறிக்கலாம். அடிப்படை பிரச்சனை. நஷ்டத்திற்கு பின்னால் உள்ள காரணம் செயல்பாட்டு திறன் இல்லாமை அல்லது அதிக கடன் போன்ற கடுமையான அடிப்படை பிரச்சனைகளாக இருக்கலாம். பரிணாம வளர்ச்சி இல்லாத முதிர்ச்சியடைந்த நிறுவனங்கள். நன்கு நிறுவப்பட்ட நிறுவனங்கள் அல்லது முதிர்ச்சியடைந்த நிறுவனங்களில், மெச்சூர் கம்பெனிஸ், நெகட்டிவ் ROE இருப்பது மிகவும் தீவிரமான பிரச்சனையின் அறிகுறியாக இருக்கலாம். ஏனெனில் அவை நிலையான லாபத்தை ஈட்ட வேண்டும். எப்போது பரிசீலிக்கலாம்? சில சூழ்நிலைகளில் நெகட்டிவ் ROE இருந்தும் ஒரு பங்கை வாங்குவது நியாயமானதாக இருக்கலாம். மாற்றங்கள் அல்லது மறுசீரமைப்பு, ரிஸ்ட்ரக்சரிங். ஒரு நிறுவனம் தனது வணிகத்தை மேம்படுத்த அல்லது மறுசீரமைக்க ஒருமுறை செலவுகளை, ஒன் டைம் சார்ஜஸ், செய்தால், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதன் நிகர லாபம், நெட் இன்கம், மற்றும் ROE தற்காலிகமாக நெகட்டிவ் ஆகலாம். எதிர்காலத்தில் நிறுவனம் லாபத்துக்கு திரும்பும் என்று நீங்கள் நம்பினால் இது ஒரு முதலீட்டு வாய்ப்பாக இருக்கலாம். வளர்ச்சி நிறுவனங்கள், growth companies. சில புதிய அல்லது வேகமாக வளரும் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப்ஸ், ஆரம்ப கட்டங்களில் தங்கள் வணிகத்தை விரிவாக்குவதற்காக லாபத்தை காட்டாமல் அதிக முதலீடு செய்வதால் நஷ்டத்தை, நெகட்டிவ் நெட் இன்கம், சந்திக்கலாம். அவை வலுவான பணப்புழக்கத்தை, கேஷ் ஃப்ளோ, உருவாக்கினால், எதிர்காலத்தில் லாபம் ஈட்டும் சாத்தியம் இருந்தால் இது ஒரு ரிஸ்கான முதலீடாக பரிசீலிக்கப்படலாம். வலுவான பணப்புழக்கம், ஸ்ட்ராங் கேஷ் ஃப்ளோ. நிகர லாபம் நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு நிறுவனம் வலுவான செயல்பாட்டு பணப்புழக்கத்தை, பாசிட்டிவ் ஆபரேட்டிங் கேஷ் ஃப்ளோ, உருவாக்கினால் அதன் நிதி நிலைமை கணக்கீடுகள் காட்டுவதை விட சிறப்பாக இருக்கலாம். முக்கியமான பரிந்துரை. ROE ஒரு முக்கிய அளவீடு என்றாலும் முடிவெடுப்பதற்கு அது மட்டுமே ஒரே காரணியாக இருக்கக்கூடாது. நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டியவை. 1. காரணம், ரீசன். ROE நெகட்டிவாக இருப்பதற்கான சரியான காரணம் என்ன? அது தற்காலிகமானதா அல்லது நிரந்தரமானதா? 2. பணப்புழக்கம், கேஷ் ஃப்ளோ. நிறுவனத்தின் பணப்புழக்க அறிக்கையை, கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட், சரிபார்க்கவும். செயல்பாட்டு பணப்புழக்கம் பாசிட்டிவ் ஆக உள்ளதா? 3. கடன், டெட். நிறுவனத்தின் கடன் அளவு அதிகமாக உள்ளதா? 4. மேலாண்மை மற்றும் வணிக திட்டம், மேனேஜ்மெண்ட் அண்ட் பிசினஸ் பிளான். நிறுவனத்தின் தலைவர்கள் நஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு என்ன திட்டம் வைத்துள்ளனர்? 5. மதிப்பீடு, வேல்யூவேஷன். ROE negative ஆக இருந்தும் அந்த பங்கின் விலை மிக அதிகமாக இருக்கிறதா? சுருக்கமாக, நெகட்டிவ் ROE உள்ள பங்குகள் அதிக ரிஸ்கை கொண்டிருக்கின்றன. அவற்றை வாங்குவதற்கு முன் நிறுவனத்தின் அடிப்படை காரணிகளைப் பற்றி விரிவான ஆராய்ச்சி செய்வது மிகவும் அவசியம். நீங்கள் அதிக ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்தால் மட்டுமே இதை செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் எந்த